எதிர்கட்சி தலைவர் அண்ணன் இபிஎஸ் அவர்களின் ஆணைக்கு இணங்க இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கண்ணீர் அஞ்சலி போராட்டத்திற்கு, ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்து வருகை புரிந்து தலைமை பொறுப்பேற்று ஏற்றிருக்கும் நம் கழகத்தின் ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ் ராமச்சந்திரன் அவர்களை வருகை என வரவேற்று, மற்றும்
பின்னாடி வந்துடா எட்லையா?
வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆற்றல் மிகு செயலாளர், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் தூசி மோகன் அவர்களை வருக வருக என வரவேற்று, மத்திய மாவட்ட செயலாளர், கழக செயலாளர், ஆற்றல்மிகு செயலாளர் சகோதரி ஜெயசுதா அவர்களை வருக வருக என வரவேற்று, ஆற்றல்மிகு தலைமை கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் முக்கூர் சுப்பிரமணி முன்னாள் அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்று, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அரங்கநாதன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த திருவண்ணாமலை மாநகரின் ஆற்றல் மிகு நகர செயலாளர் சகோதரர் ஜே எஸ் செல்வம் அவர்களை வருக வருக என வரவேற்று, மற்றும் கழக முன்னோடிகளையும் பேரூராட்சி செயலாளர்களையும்.